ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு. யார் பத்திக்கிச்சு? நாங்க முறையா தானே வரோம். இன்னைக்கு உறுப்பினர், நாளைக்கு எம்எல்ஏ, அடுத்த நாள் மந்திரி, அடுத்த நாள் துணை முதல்வர். என்னடா இது ஜீபூம்பா கதையா இருக்குது? நாங்க முறையா வந்துக்கிறோம். இது ஏன் உங்களுக்கு குத்துது, குடையுது, கத்துது, கதறுது? புரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. பேசுனா குத்தம், நடந்தா குத்தம், சோறு வந்தா குத்தம். நாங்க வைக்க கூடாதா? எங்களுக்கு உரிமை இல்லையா? ஜனநாயக நாட்டுல தானே நாங்க இருக்கிறோம். நாங்க என்ன அமெரிக்கா ரஷ்யால இருந்து வந்தா ஓட்டு கேட்டுக்கிறோம்? கேட்போம், செய்வோம். நல்ல தலைமை ஒன்று உருவாகி விட்டது. எப்போதும் யாரையும் ஏமாற்றி இருக்க முடியாது. விழிப்புணர்வு அதிகமாகி விட்டது. மூட்டையை கட்ட தயாராகி கொள்ளுங்கள். நீங்கள் வடக்கே போனாலும் சரி, தெற்கே போனாலும் சரி, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. கோட்டை விட்டு நகர்ந்தாச்சு. காலையில ஒரு வீரவசனமான பேச்சு. நான் மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன், எந்த ஜாதிக்கும் பயப்பட மாட்டேன். யார் என்ன பயப்பட சொன்னாங்க? நீ கரெக்டா இருந்தா நீ ஏன் பயப்படுற? அதே வாய். சாயங்காலம் அந்தி சாயிர நேரம், ஜி என்னை காப்பாத்து ஜி, எனக்கு தூக்கம் இல்லை ஜி, நான் எங்கே ஓடுவது, எங்கே ஒளிவது? ஏன் ஓடுற, ஏன் ஒளியிற, ஒட்டிக்கிற சரண்டராவு. சேட்டலைட் போட்டு தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீ எங்க ஓடினாலும் நாங்க விட மாட்டோம். உன்னை நாங்கள் விடவே போவதில்லை. பதில் 2026-இல் உனக்கு காத்திருக்கிறது. வா, ஒண்டி கொண்டு போடு மேல. வா, நான் ரெடி, நீ ரெடியா? பாருங்க மக்களுடைய கரகோஷத்தையும் சந்தோஷத்தையும் பாருங்க. இதுதாங்க மாற்றத்துக்கான அறிகுறி. இதுதாங்க மாற்றத்துக்கான அறிகுறி.
எல்லாரும் எலெக்ஷனுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கை ஒண்ணு கொடுப்பாங்க. நாங்க வந்தா பூட்டிக்கிற கதவெல்லாம் திறந்துருவோம், திறந்துக்கிற கதவெல்லாம் மூடிடுவோம், எவனா தங்கச்சங்கிலி போட்டு போனா அறுத்துருவோம், 100 வயசுல இருந்து 72 வயசு வரைக்கும் பாலியல் வன்புணர்வு பண்ணுவோம், இதெல்லாம் சொல்லுவாங்க. சொன்னபடி செஞ்சுட்டாங்க. அவன் சொல்ல வந்தது அதுதான், செஞ்சதும் அதுதான். தமிழகம் விழித்துக் கொண்டது. என் தலைவர் தளபதி அவர்கள் 2020 அரியணை ஏறும் பொழுது அவர் கொண்டு வரப்போகின்ற திட்டங்களில் சில திட்டங்கள் இருக்க வேண்டும் என்று மகளிர் குழுவின் ஆசிரியராக நான் ஆசைப்படுகிறேன் அண்ணா. ஒண்ணு, இந்த மது, இந்த போதைப் பொருள்களை சுத்தமா விலக்கிடுங்க அண்ணா. எல்லா குடும்பம் நல்லா இருக்கும். பெண்கள், குழந்தைகள், முதியவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுங்க அண்ணா. மூன்றாவது, 500 ரூபாய் சம்பாதிக்கிறான், 5000 ரூபாய் கரண்ட் பில்லு கட்டுறாங்க. பெட்ரோல், டீசல், கேஸ், மின் கட்டண உயர்வினால் தமிழகம் போதையில் மட்டுமல்ல, இந்த விலைவாசி உயர்வினாலும் தள்ளாடி கொண்டிருக்கிறது. இது தெரியலையா? எவ்வளவு சாப்பிடுவேன்? காலையில 2 இட்லி, மத்தியானம் ஒரு தயிர் சோறு, நைட்டுக்கு 2 சப்பாத்தி, டோட்டல் க்ளோஸ் சாப்பிட்டா. இதுதான். ஏன் மூட்டை மூட்டையா கோடி கோடியா அடிச்சுக்கிட்டு ஈடிக்கு போயிரு, மோடிக்கு போயிரு, டிவிக்கு போயிரு, ஓடி ஓடிங்கிற. இப்போ காலம் கெட்டு போல. இருக்கிறதெல்லாம் அள்ளி தாராளமா கொடு, பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு விடு. 1000 ரூபாய் கொடுக்குறியா? 1000 ரூபாய் கொடுக்குறல, ஒரு ஒரு அக்கௌண்ட்ல 5 லட்சம் 10 லட்சம் போட. உன் வீட்டு காசாது, நாங்க கொடுத்த காசு, எங்க கிட்ட இந்த கொள்ள அடிச்ச காசு தர போறது கிடையாது. காலம் வெகு தொலைவில் இல்லை, காலம் வெகு தொலைவில் இல்லை. மேகம் கலைந்தது, வெளிச்சம் வந்தது. எங்களுடைய தளபதி ஆளப்போகின்றார் தமிழகத்தை. எங்களுடைய தளபதி ஆளப்போகின்றார் தமிழகத்தை. இந்த நீட்டு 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 போறானுங்களே, அத கொஞ்சமாவது மறக்கலாங்களா? யார் வேணாலும் நீட்டு, யார் வேணாலும் நீட்டு, எங்க போனாலும் நீட்டு. என்னையா என் தலைவருக்காகவே ஏற்கனவே ஒரு கவிஞர் ஒரு பாடலை பாடியிருக்கிறார். மிகவும் பிரபலமான பாடல், அனைவருக்கும் தெரிந்த பாடல்.
ஹலோ, எங்கண்ணா இருக்க?
ஆனால் இப்பொழுது இருக்கிற காலகட்டத்திலே அது என் தலைவருக்காகத்தான் பாடிய பாடல்.
ஆ, ஆமாம்.
மாபெரும் சபைகளில் நீ நடந்த உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். நம்ம தலைவருக்காக எப்பயோ பாடிட்டாங்கப்பா. இவங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
தலைவர் படத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கும். நான் சிவாங்கிட்ட கேட்டே இருப்பேன், ஒரு படத்தை கொடுங்க, படத்தை கொடுங்கன்னு. என்னை விட அதிக ஆசை நம்ம காவல்துறை நண்பர்களுக்கு பேனரை கொடு, பேனரை கொடு, கழுத்து கழுத்துன்னு போன. கண்ணியமிக்க காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளே, பெண் காவலர்களே, உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. ஒன்னும் பிரச்சனை இல்லை, கூட்டத்தை முடிச்சுட்டு கட்டாயமாக தளபதி படம் உங்களுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இதே வட சென்னை பின்னாடி தீயணைப்புத்துறை வீரர்கள் இருக்காங்க. தீ பிடிச்சப்ப சிறப்பா செயல்பட்டாங்க. நம்ம ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க, அவங்கள நம்ம வணங்குறோம். ஆனா அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல உதவி செய்ய போன நம்முடைய பெண்களை அடிச்சு அந்த வயிற்ற பூட்ஸ் காலால உதைச்சு, ஏண்டா மனசாட்சியா, கோயில் கருவறை மாதிரி ஒரு உயிர் உருவாகிற இடம் உதைச்சு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல போட்டு அவங்க என்ன நினைச்சாங்க, இப்படி அடிச்சா உதைச்சா இவங்க திரும்ப வர மாட்டாங்க. தமிழ் செல்வி பவித்ரா தான் இருக்கீங்களா? எழுச்சி நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, நீ அடிக்க அடிக்க வர மாட்டா. That is TVK. சாதா பெண்கள் இல்ல, சிங்க பெண்கள். நீ எவ்வளவு அடிச்சாலும் நினைச்சாலும் அன்புக்கு அன்பு, பாசத்துக்கு பாசம், பாசத்துக்கு முன்னாடி பனி, பகைக்கு முன்னாடி புலி. இந்த வடசென்னை பிரச்சனைகள் முடியணும். இன்னும் 100 தளபதி சிவாக்களை ஈஸியா சரவணங்களை நம்ம உருவாக்கணும். இந்த கல்வி விருதுலா மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தையும் நம்ம நடத்தணும். ஒவ்வொரு விஷயமும் திட்டமிட்டு செய்யணும். காலம் குறைவா இருக்கு, 10 மாசம் கூட இல்ல. மணி சொன்னாப்லையே, நேத்து தென்காசி, அதுக்கு முன்னாடி நுங்கம்பாக்கம், அதுக்கு முன்னாடி ஆவடி, அதுக்கு முன்னாடி பெரம்பூர்.
பேரும் வேண்டாம், புகழும் வேண்டாம், பணமும் வேண்டாம், தமிழ்நாட்டு மக்கள் தான் வேணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தியாக உணர்வோடு வர்றார்ல, அந்த தலைவனை தயவு செய்து கைவிட்டு விடாதீங்க. வரலாறு ஒரு முறைதான் வரலாற்று தலைவனை கொடுக்கும். அப்படி ஒரு வரலாற்று தலைவனாக, மண்ணின் மைந்தனாக, பச்சை தமிழராக வரக்கூடிய மாபெரும் தலைவர் தான் தலைவர் தளபதி அவர்கள். அதனால பொய்யான அவதூறுகளை அள்ளி இறைப்பது, விமர்சனங்களை பேசுவது அதெல்லாம் வேணாம். இந்த திமுக கட்சி காலம் காலமாக மக்களை ஏமாற்றி கொண்டு டிமிக்கி செய்து கொண்டிருக்கு. திண்டுக்கல் லியோனி சொல்றாரு, tvk அப்படின்னு சொன்னா காதுல டிவிக்கிற மாதிரி கேக்குதுங்க அப்படின்னு. நீங்க dmk dmk speedo சொல்லுங்க, சொல்லுங்களேன், ஸ்பீடா சொல்லுங்க, ஸ்பீடா dmk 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 speedo சொல்லுங்க. டிமிக்கி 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 வரும். அப்ப 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு டிமிக்கி கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு அயோக்கியத்தனமான ஆட்சி தான் இந்த திமுக.
8 மணியிலிருந்து சொல்றேன், 8 மணியிலிருந்து சொல்றேன், 10 மணிக்குள்ள முடியாது.
மக்களுக்கு நலத்திட்டம்.
புரியுது சார், புரியுது.
ஒவ்வொரு பொருளுக்கு
நீங்க சொல்றதுதான் புரியுது சார். என்ன சொல்றது எனக்கு தெரியல சார். அவ்வளோ க்ளோஸ் பண்ண சார். பாருங்க,
அவ்வளவுதான், முடிஞ்சுல.
முடிச்சு முடிச்சு.
அரிசி
அண்ணா, டீச்சர் அண்ணா போதா?
ஒரு நிமிஷம் டக்குனு.
பொதுமக்கள் யாரும் தவறாக நினைச்சுக்க வேண்டாம்.
5 பேர் கொடுக்கலாம்.
டைம் உங்களுக்கு 10 மணி வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு கொடுக்க முடியல நேரம் கருதி, அதனால பொதுமக்கள் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். தமிழக வெற்றி கழகம் இந்த டோக்கன் எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்கன்ற நேரத்தில் மாவட்ட செயலாளர் ஆஃபீஸுக்கு தான் பக்கத்துல தான் இருக்குது, ஒரு 200 மீட்டரில் ஆஃபீஸில் வந்து டோக்கன் கொடுத்து பொருளை வாங்கிக்கோங்க. தயவு செய்து இது எங்களோட விஷயம் கிடையாது. காவல்துறை வந்து 10 மணி தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதனால டைம் ஆகிடுச்சு.